கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நம்ம மாப்பிள்ளை ராஜா மேலே வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தா அந்த பாட்டிக்கு தான் வந்து இவர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த பரமேஸ்வரிக்கு. அப்போ இவரை பற்றி நம்ம எல்லா விஷயங்களும் தெரியாமையே இருக்குது, ஒரே வந்து குழப்பமாகவே இருக்குது. அதுக்கு ஒரே தீர்வு இவர் யார், எங்கேருந்து, என்ன ஊர், என்ன பேர், எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சென்னைக்கு வந்து கிளம்பி அங்கே ஒரு டிடெக்டிவை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்கன்னே சொல்லலாம் சாமுண்டேஸ்வரி. அங்கே போயிட்டு வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கு சாமுண்டேஸ்வரி அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு என் மாப்பிள்ளையை பற்றின விவரங்கள் வந்து தெரியணும். ஆனால் அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவருக்கு வந்து என் குடும்பத்துக்காக எத்தனையோ தடவை வந்து எங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்காரு எல்லா பிரச்சனையிலிருந்தும். அப்புறம் எதுக்காக நீ சந்தேகப்படுற? எனக்கு ஒரு குடும்பம் பிடிக்காது. என் அம்மாவோட வந்து என்கிட்ட என்னை விட்டு பிரிஞ்சு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த குடும்பம் தான், ராஜசேதுபதி குடும்பம். அவரோட வந்து பேரனை நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவன் வந்து என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியாத அளவுக்கு எனக்கு என் மாப்பிள்ளை தான் பேரனாக இருப்பாரோங்கிற சந்தேகம் வந்து எல்லாரும் சொல்கிறதுனால எனக்கு கூட இப்போ வந்து அதை உறுதிப்படுத்திக்கணும். அப்படி அவர் யார் என்னங்கிறது, அவர் பேர் கூட வந்து எனக்கு ராஜா தானா இல்லை வேறு ஏதாவதா அப்படிங்கிறது தெரியல. அவர் ஃபோட்டோ இதுதான். இவரை பற்றின எனக்கு முழு தகவலும் எனக்கு வந்து கரெக்டாக இன்னும் ஒரு 2 நாளில் வந்து எனக்கு நீ கொடுக்குற, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்காக இந்த உதவியை மட்டும் செய் அப்படின்னு சொன்னோன்னா, சரி இவ்வளோ தூரம் கேட்டுட்டேன், உனக்காக நான் செய்யாமல் விட்டுருவேனா, விடு, ஆனால் இந்த விஷயத்தை நீ வெளியில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. சந்திரகலா கரெக்டாக நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யார், அந்த ராஜா தான் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்ககிட்ட தோற்று போகிறதே நமக்கு வந்து வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சித்தி அதுக்கு தான் ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவன் ராஜசேதுபதி பேரங்கிற விஷயத்தை மட்டும் எப்படியாவது வந்து சாமுண்டேஸ்வரிக்கு இப்போ வரைக்கும் தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை நம்ம தெரிய வச்சுட்டா எல்லா சிக்கலும் வந்து நம்மளை விட்டு போயிடும். அவளை வந்து அவன் இருக்கிறனால மட்டும்தான் அந்த குடும்பத்துக்கும் சரி அவன் வந்து பலமாக வந்து காவலாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இதை இப்போ பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா ரேவதி வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறதுக்காக ஆசையாக வந்து இந்த பக்கம் ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கதவை திறந்துட்டு இந்த பக்கம் கதவை சாத்திட்டு ராஜா வராங்க. வந்தோடனே எப்போதும் போல் வந்து விளையாட்டுத்தனமாக வந்து ஆசையாக வந்து தன்னோட புருஷன்கிட்ட பேசணுங்கிறதுக்காக, ஏ புருஷா என்ன ஆச்சு, வழக்கமாக வந்து நான் தான் வந்து உன்கிட்ட வந்து பேசக்கூடாதுன்னு நினப்பேன், நீ இன்றைக்கி வந்து என்கிட்ட பேசுகிறதுக்காக ஆசையாக கதவெல்லாம் சாத்திட்டு வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு நீ இப்படி பேசாத, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சும்மா வந்து எரிச்சலாக வருது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் உனக்கு எரிச்சல் வருது அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்து நான் வந்து காதலிக்காமல் வேறு அன்பை காட்டாமல் வேறு யாரும் உனக்காக வந்து காட்டுவா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நீ பண்ணுறது வந்து எனக்கு வந்து பிடிக்கல, எனக்கு கோபம் வருது, என்னை வந்து நீ நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி முத முறையாக ரேவதியை பார்த்து பொறுமை இழந்து கையை தூக்கி வந்து சொல்கிறாங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அதட்டினோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து அப்படியே ஏன் இப்படிலாம் என்கிட்ட பேசுகிற, என் மேலே உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து பாசம் இல்லையா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு ரேவதி, நான் உனக்கு ஒரு தடவை தான் சொல்லுவேன், நீ செய்கிறது வந்து அளவுக்கு மீறி எனக்கு வந்து கோபம் வருது, அதை நான் வெளிக்காட்டாமல் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டேன், இன்றைக்கி இந்த மாதிரி வந்து எப்போதும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாத, இதோட நிறுத்திக்க, நீ உன் லிமிட்டை தாண்டாத அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதியை பார்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் அவர் வந்து கீழே வந்து அசந்து படுத்துட்டு போர்வையை போத்திட்டு தூங்கிடுறாங்க. ரேவதி வந்து இப்படி சொல்லிட்டாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இங்கே வந்து வீட்டில் இருந்தால் வருத்தமாக இருக்குது, சரி இந்த ரூமில் அவனை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து பாட்டியை பார்க்குறதுக்காக வந்து போகலாமா அப்படின்னோடனே வெளியில் வாசலுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட வந்து அழுதுகிட்டே வந்து பேசுகிறாங்க. பாட்டி உன் பேரை வந்து என்னை அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்துகிறான், நான் அப்படி என்ன சொல்லிட்டேன், அவங்க அம்மா நீ சொன்ன மாதிரியே அவங்க அம்மா மாதிரி நான் அவனை பார்த்துக்கணும்னு நினச்சது தப்பு, எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருமா நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, காலப்போக்கில் வந்து எல்லாமே சரியாக போயிடும், நானும் சரியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட வந்து நான் என் அன்பை வந்து ஒவ்வொரு விஷயமா அவர் வந்து அவரே என்னை விட்டு விலகி விலகி போனாலும் நான் விடாமல் வந்து அவர்கிட்ட வந்து துரத்தி துரத்தி எல்லாத்தையும் வந்து என் ஆசையை பாசத்தை அன்பு எல்லாத்தையும் கலந்து அவருக்கு மனசு வந்து வருத்தத்தில் இருக்காருங்கிறதுக்காக நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் இன்றைக்கி நேற்று ராத்திரி என்கிட்ட சொன்னதை நினச்சி என்னால் மனசே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து விடியறதுக்கு முன்னாடியே கோவிலுக்கு வந்து கிளம்பி போய் தனியாக போய் உக்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கார்த்தி எந்திரிச்சு பார்க்குறாங்க. ஏஞ்சி பார்த்தோன்னா ரேவதி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே ராத்திரி அவசரப்பட்டு ரொம்ப வந்து பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடுறாங்க. அதோடு வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.